இவர் டைரக்ட் செய்தால் ஈ கூட ஜெயிக்கும். சினிமாவில் தோல்வியே அறியாத ராஜமௌலி. அவரது சொத்து மதிப்பு எத்தனை கோடி தெரியுமா? ராஜமௌலி இயக்கும் படத்தின் ஒவ்வொரு நுணுக்கத்திலும் அதிக கவனம் செலுத்தப்படும் என்பதால் அவரது எந்த படமும் இதுவரை பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியே கண்டதில்லை. ஈ என்ற படத்தில் ஈயை கதாநாயகன் ஆக்கி வெற்றி பெற்ற ஒரு திறமையான இயக்குனர் தான் ராஜமௌலி. அந்த படத்தில் கதாநாயகன் இறந்து போக பிறகு ஈ ரூபத்தில் வந்து வில்லனை பழி வாங்குவார். இந்த படத்தில் நானி, சமந்தா, கிச்சா சுதீப் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ராஜமௌலி இயக்கிய முதல் படம் ஸ்டூடெண்ட் நம்பர் 1 கடந்த 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இந்த படத்தில் ஜூனியர் NTR ஹீரோவாக நடித்தார். 4 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவான இந்த படம் 12 கோடி ரூபாய் வசூலித்து சூப்பர் ஹிட் ஆனது. தொடர்ந்து 2003ஆம் ஆண்டு சிம்ஹாத்ரி என்ற படத்தை ராஜமௌலி இயக்கினார். ஜூனியர் NTR மற்றும் பூமிகா சாவ்லா நடித்த இந்த படம் 7 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகி 26 கோடி ரூபாயை வசூலித்து பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றது. தொடர்ந்து ராஜமௌலி இயக்கத்தில் மூன்றாவது படமாக 2005ஆம் ஆண்டில் வெளியானது சத்ரபதி என்ற திரைப்படம். பிரபாஸ் நடித்த இந்த அதிரடி திரைப்படம் 13 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகி 32 கோடி ரூபாயை வசூலித்தது. அடுத்து ராஜமௌலி இயக்கிய படம் விக்ரமார்குடு. இதில் ரவி தேஜா மற்றும் அனுஷ்கா ஷெட்டி நடித்திருந்தனர். 11 கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்ட இந்த படம் 30 கோடி ரூபாய் வசூலை அள்ளியது. அடுத்து ராஜமௌலி இயக்கிய படம் யமதுங்கா. ஜூனியர் NTR, மோகன் பாபு, பிரியாமணி ஆகியோர் நடித்த இந்த படம் 14 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகி 30 கோடி ரூபாய் வசூலித்து வெற்றி பெற்றது. அதன் பின்பு ராம்சரண் நடித்த மகதீரா என்ற படத்தை ராஜமௌலி இயக்கினார். ராம்சரண் மற்றும் காஜல் அகர்வால் நடிப்பில் 40 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட மகதீரா 150 கோடி ரூபாய் வசூலித்து மிகப்பெரிய சாதனை படைத்தது. இந்த படம் தமிழ், ஹிந்தி, மலையாளம் என பிற மொழிகளிலும் டப்பிங் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. அனைத்து தரப்பு ரசிகர்களிடமும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. தொடர்ந்து கடந்த 2010ஆம் ஆண்டு மரியாதா ராமண்ணா என்ற படத்தை ராஜமௌலி இயக்கினார். சுனில் மற்றும் சலோனி அஸ்வினி நடித்த இந்த படம் 12 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகி பிளாக் பஸ்டர் வெற்றியானது. அடுத்து நான் ஈ திரைப்படம் 2012ஆம் ஆண்டு வெளியானது. வினோதமான கதைக்களத்தில் நானி, சுதீப், சமந்தா நடித்த இந்த படம் 40 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகி 110 கோடி ரூபாய் வசூலித்தது. அடுத்ததாக பாகுபலி தி பிகினிங் என்ற படத்தை ராஜமௌலி இயக்கினார். நடிகர்கள் பிரபாஸ், ராணா டகுபதி, அனுஷ்கா ஷெட்டி, ரம்யா கிருஷ்ணன், தமன்னா, சத்யராஜ், நாசர் உள்ளிட்டோர் நடித்த பான் இந்தியா படம். இந்த படம் 150 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு 650 கோடி ரூபாய் வசூலித்தது. தொடர்ந்து பாகுபலி 2 தி கன்க்ளூஷன் படம் வெளியாகி 1810 கோடி ரூபாய் வசூலித்து இந்திய சினிமாவில் வரலாற்று சாதனையை படைத்தது. தொடர்ந்து ராம்சரண் மற்றும் ஜூனியர் NTR இணைந்து நடித்த RRR படம் ராஜமௌலி இயக்கத்தில் வெளியானது. இந்த படம் 550 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்டு 1258 கோடி ரூபாய் வசூலித்து பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இப்படி அடுத்தடுத்து வெற்றி படங்களை கொடுத்து தோல்வியே காணாத இயக்குனர் ராஜமௌலி தற்போது அவர் SSMB 29 என்ற படத்தை டைரக்ட் செய்து வருகிறார். இதில் மகேஷ் பாபு ஹீரோவாகவும் பிரியங்கா சோப்ரா ஹீரோயினாகவும் நடித்து வருகின்றனர். இந்த நிலையில் ராஜமௌலியின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு படத்திற்கு 100 கோடி ரூபாய் வரை அவர் சம்பளம் வாங்குவதாக கூறப்படுகிறது. மேலும் அவரது படங்களின் லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட பங்கும் அவருக்கு கிடைத்து வருகிறது. RRR படத்துக்கு 70% லாபத்தில் பங்கு கிடைத்ததாக கூறப்படுகிறது. அவரது வீடு 25 கோடி ரூபாய் மதிப்பிலான அரண்மனை என்றும் அவரிடம் 10 கோடி ரூபாய் மதிப்பிலான ரோல்ஸ் ராய்ஸ், BMW 7 series வரை கார்கள் வைத்திருக்கிறார். அவரது மொத்த சொத்து மதிப்பு 330 கோடி ரூபாய் என்றும் கூறப்படுகிறது.